வல்லாளன் தோளும் வாலரக்கன் முடியும் தங்கை பொல்லாத மூக்கும் போக்குவித்தான் பொருந்தும் மலை. எல்லா இடத்திலும் எங்கும் பரந்து பல்லாண்டு ஒளி செல்ல நிற்கும் சீர்தென் திருமாலிருஞ்சோலையே. அருள்மிகு கள்ளழகர் திருக்கோவில். அழகர் கோவில் தலசிறப்பு. அழகர் கோவில் மதுரையிலிருந்து 21 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அழகர் மலை அமைந்துள்ள திருமால் கோயிலாகும். திருமாலிருஞ்சோலை என்று வைணவர்களால் அழைக்கப்படும் இக்கோவில் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்று. திருவேங்கடம் போலவே இங்கு 7 மலைகள் அமைந்துள்ளதை பெரியாழ்வார் அலங்காரன் மலை, குலமலை, கோலமலை, குளிர்மாமலை, கொற்றமலை, நிலமலை, நீண்ட மலை என பிரித்து அழகாக பாடி மகிழ்ந்திருக்கிறார். ஆறுகளும் சோலைகளும் சூழ்ந்த எழிலை ஆயிரம் ஆயிரமாக பெரியாழ்வார் அருளி செய்கிறார். பழமையான இம்மலை பசுமையில் நம்மை திகைக்கச் செய்யும். தல வரலாறு. சுதவ முனிவர் திருமாலிருஞ்சோலையில் உள்ள நூதன கங்கை என்னும் சிலம்பாற்றில் நீராடும் போது எதிர்பட்ட துர்வாச முனிவரை கவனிக்காது இரு கரம் கொன்று கோபமுற்ற துர்வாசர் சுதவ முனிவரை மண்டூகமாக மாற சாபமிடுகிறார். இவர் வைகை ஆற்றில் மாடுக வடிவில் நீண்ட காலம் தவமிருந்து திருமாலால் சாபம் நீக்க பெற்றார். முனிவர் கண்டு வணங்கிய அவ்வுருவமே சுந்தர பாகு என்று வடமொழியிலும் அழகர் மாலிருஞ்சோலை நம்பி என்று தமிழிலும் அழைக்கப்படுகிறார். மதுரைக்கு வடக்கில் சுமார் 20 கிலோமீட்டர் தூரத்தில் அழகாபுரி கோட்டைக்குள் அழகர் கோவில் அருள்மிகு கள்ளழகர் திருக்கோவில் அமைந்துள்ளது. மேற்படி கோவில்களும் அதனை சார்ந்த பகுதியும் சுமார் 100 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. திருமாலிருஞ்சோலையில் அழகருக்கு நடைபெறும் உற்சவங்களில் மிக முக்கியமாக கருதப்படுவது சித்ரா பௌர்ணமி விழா. இத்திருக்கோவிலில் ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி அன்று திருவிழாக்கள் நடைபெறுவது சிறப்பு அம்சமாகும். சித்திரை மாதம் சித்திரை பெருவிழா சித்திரை மாத பௌர்ணமி 5 நாட்களுக்கு முன்பு தொடங்கி 10 நாட்கள் நடைபெறும். மூன்றாம் திருநாள் அன்று அருள்மிகு கள்ளழகர் இருப்பிடத்திலிருந்து புறப்பட்டு நான்காம் திருநாளன்று மதுரை 3 மாவடி வீதியில் எதிர் சேவையாகி தல்லாக்குளம் அருள்மிகு பிரசன்ன வெங்கடாச்சலபதி திருக்கோவிலில் இரவு அலங்கார திருமஞ்சனமாகி ஐந்தாம் திருநாளன்று குதிரை வாகனத்தில் அலங்காரமாகி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சுடி கொடுத்த மாலை சாற்றப்பட்டு அதிகாலை வைகை ஆற்றில் எழுந்தருள்வார்.
இவ்விழாவினை காண தமிழகம் முழுவதும் சுமார் 10 லட்சம் பக்தர்கள் வைகை ஆற்றிலிருந்து கண்டு களிப்பார்கள்.
வராரு வராரு அழகர் வராரு.
அதனைத் தொடர்ந்து இரவு வண்டியூர் அருள்மிகு வீரராகவ பெருமாள் திருக்கோவிலில் எழுந்தருளுவார். ஆறாம் திருநாள் அதிகாலையில் ஏகாந்த சேவையாகி சேஷ வாகனத்தில் எழுந்தருளி வண்டியூரில் உள்ள தென்னூர் மண்டபத்திற்கு வந்தடைந்து திருமஞ்சனமாகி கருட வாகனத்தில் எழுந்தருளி மண்டுக மகாரிஷி ஆகி கள்ளர் திருக்கோலத்துடன் புறப்பாடாகி ஒன்பதாம் திருநாளன்று அழகர் இருப்பிடம் வந்து சேரு.